அஜித் கூட விஜய் சேர்ந்து நடிக்க இத செய்யணும். எஸ்.ஏ. சந்திரசேகர் போட்ட கண்டிஷன் என்னன்னு தெரியுமா? விஜயும் அஜித்தும் இணைஞ்சு ராஜாவின் பார்வையிலே படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா 2 பேரும் சேர்ந்து நடிக்கவே இல்ல. இருந்தாலும் 2 பேரும் சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கறது ரசிகர்களோட விருப்பமாவே இருந்துச்சு. ஆனா 2 பேருமே அதை ஏனோ சில காரணங்களால தவிர்த்துட்டே வந்தாங்க. இந்த சூழல்ல ராஜாவின் பார்வையிலே படத்துல அஜித் கூட விஜய் சேர்ந்து நடிக்கிறதுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் கண்டிஷன் போட்டதா தயாரிப்பாளர் சவுந்தர பாண்டியன் சொல்லியிருக்காரு. இந்திய சினிமாவுல அஜித்தும் விஜயும் டாப் ஹீரோக்கள் லிஸ்ட்ல இருக்காங்க. 2 பேருமே ஒரே காலகட்டத்துல நடிக்க வந்தவங்க. அதே மாதிரி அவங்களோட ஆரம்ப காலத்துல நிலையான இடத்தை பிடிக்கிறதுக்கு கடுமையா போராடினவங்க. விஜய் உருவ கேலியை சந்திச்சாரு அப்படின்னா ஒழுங்கா தமிழே பேச வரல, எமோஷன் காட்சிகள்ல நடிக்க தெரியல, டான்ஸ் தெரியல மாதிரியான விமர்சனங்களையும் கேலிகளையும் அஜித் சந்திச்சாரு. 2 பேரும் இப்ப இருக்கக்கூடிய இடம் சாதாரணமா அவங்களுக்கு கிடைச்சது கிடையாது. அயராம உழைச்சு அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பிரதிபலனா 2 பேருமே இப்போ சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க. 90கள்ல நடிக்க வந்த அஜித்தும் விஜயும் ஆரம்பத்துல ராஜாவின் பார்வையிலே படத்துல இணைஞ்சு நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி நேருக்கு நேர் படத்துல நடிக்க அஜித் கமிட் ஆனாரு. ஆனா சில காரணங்களால பாதியிலேயே படத்துல இருந்து வெளியேறிட்டாரு. அதுக்கப்புறமா 2 பேரையும் சேர்த்து படம் எடுக்க யாருமே முயற்சிக்கல. அதே சமயம் 2 பேருமே அவங்களோட பாதையில சிறப்பா போக 2 பேருமே உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இதனால ரஜினி கமல் அப்படிங்கிறது மாதிரி விஜய் அஜித் அப்படின்னு உருவாயிடுச்சு. 2 பேருக்குமே ரசிகர்கள் பெருக 2 பேரோட படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனா கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்குள்ளேயும் மோதல் ஆரம்பிச்சுது. கடைசியா விஜயோட வாரிசு படமும் அஜித்தோட துணிவு படமும் ரிலீஸ் ஆச்சு. இதுல துணிவு படம் வெற்றி பெற்றதாவே நிறைய பேர் சொன்னாங்க. 2 பேருக்கும் போட்டி அப்படிங்கிற நிலைதான் இருந்தாலும் 2 பேருமே இணைஞ்சு நடிக்க உள்ளுக்குள்ள ஆசை இருக்கிறதா தான் தெரியுது. அஜித் நடிப்புல வெளியான மங்காத்தா படத்தை பார்த்துட்டு கூட வெங்கட் பிரபு கிட்ட பேசின விஜய், என்கிட்ட சொல்லியிருந்தா அர்ஜுன் கேரக்டரை நானே பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வெங்கட் பிரபுவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில ராஜாவின் பார்வையிலே படத்தோட தயாரிப்பாளர் சவுந்தர பாண்டியன் சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல, ராஜாவின் பார்வையிலே படத்தப்போ அஜித்தும் விஜயும் வளரும் இளம் நடிகர்கள். அஜித் எனக்கு நெருங்கின நண்பர், அதனால அந்த படத்துல சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறமா விஜயை நடிக்க வைக்க முடிவு பண்ணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சோம். அப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர் இந்த படத்துல விஜய் நடிக்கணும் அப்படின்னா இளையராஜாவை இசையமைக்க வைங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா இளையராஜாவை இசையமைக்க வச்சோம், விஜயும் படத்துல நடிச்சாரு அப்படின்னு சொன்னாரு. இப்போ விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி அஜித் மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு வராரு. இதுக்கிடையில விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கி இருக்கிறதும் இன்னும் ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிக்க போறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி விஜய் அரசியல்ல இறங்கி இருக்கிறதுனால இனிமே படத்துல நடிக்க போறதில்ல அப்படிங்கிற தகவலை வெளியிட்டு இருக்கிறதுனாலையும் இதுக்கு மேல எப்படி அஜித் கூட அவர் இணைஞ்சு நடிப்பாரு அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றமா தான் அமைஞ்சிருக்கு.